என்னடா முதுகல கரை?
உன் முதுகுல என்னண்டா இருக்கு? மத்தவங்க முதுக பாக்குறதுக்கு முன்னால தன்னோட முதுகுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்டா.
எவனுக்கோ பிறந்து எவனுக்கோ இல்ல வக்காலத்து வாங்குறானுங்க.
இங்க இருக்கிறவங்கல்ல எவனுக்கடா அப்பம் பேர் தெரியாதுங்கிற?
எல்லாருக்கும் தெரியும்டா, ஒரே ஒருத்தனை தவிர.
எவன்டா அவன்?
3 பொட்டலம் பாக்கையும் 30 பைசா வெத்தலையும் மொத்தமா போட்டு மெல்றான் பாரு, அந்த சில்லற பையதான். ஆத்தாளுக்கு கட்டிக்கிட்டவன் பேர் தெரியாது, கழுத்துல ஒரு தாலி, நானும் ஒரு உத்தமின்னு ஊருக்குள்ள வர நடமாட்டோம்.
நெத்தியில ஒரு பொட்டு, வெக்கம் கட்டவன்.
ஏய், யார பாத்துடா துப்புற?
துப்பு கெட்ட பசங்களுக்கு இதாண்டா மரியாதை.
யோ, நிஜமா நீ ஆம்பளைதாயா?
ஏ, உங்க அப்பா கிட்ட சொல்லி வை, இந்த ஆம்பளை வீணா ஒம்பு போக மாட்டான், வர ஒம்பு விடவும் மாட்டான்.
யோ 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 யோ, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
உன்னையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
முண்டம் எப்படி சொல்லிட்டு போகுது பார் பிசாசு. நைனா வா, வீட்டுக்கு போலாம். வத வாங்கினியா? எந்திரி, வெந்நீர் வச்சு தரேன். ஐயோ, என்னையா மெக்கானிக்கா இன்னும் ஒரு சைஸா குஞ்சின்னு இருக்குதா? ஆசை நாலு வார்த்தை பேசிட்டு போலான்னு வந்தா அசையாம குஞ்சின்னு இருக்குதியா? என்னையா சுன்கா? ஏயா கார்ல இருக்க நட்டெல்லாம் டைட் பண்றல, உன் நட்டை இன்னைக்கு யாரையா லூஸ் பண்ணுந்த? செட்ல எந்த கார் வந்தாலும் ஓடி ஓடி வேலை பாக்குறல்ல, நான் சைட்ல வந்தா ஏன் சைடு வாங்குறேன்? என்ன சுன்க சொல்லியா?
அம்மா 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 அம்மா, ஐயோ ஏன் உம்முன்னு இருக்குது? ஓ, என் நைனா மேல இருக்க கோவத்துல கொய்னா மாத்திரை சாப்பிட்ட மாதிரி இருக்கிறியா? அது கிடக்குது உடியா ஓல்டு மாடலு. வாயா, நம்ம அப்படியே போய் பராக்கு பார்த்துன்னு வரலாம். அட வாண்ணா, என்னையா வந்துடுச்சு உனக்கு? யோ, எனக்கு மறுபடியும் சந்தேகம் வந்துடுச்சு, நீ ஆம்பளை தான். நான் இதையா ஒரு நிமிஷத்துல செக்கப் பண்ணிக்கிறேன். யோ, உன்னை நான் மனசார விரும்புறேன். ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை பேசையா. யோ, உனக்கு என் அப்பனுக்கு இருக்க விரோதத்தை கூட மறந்து உன் பின்னாடி வலிய வலிய வந்து சுத்துறதுக்கு நீ காட்டலவா? இது அடையாளமா? நீ மோசம், என் அப்பா மோசம், இந்த ஆம்பளைங்களே மோசம், இந்த உலகமே மோசம். மோசம் போயிட்டேன், போயிட்ட மோசம். நான் போறேன், நான் இந்த உலகத்தை விட்டே போறேன். திரும்பி பாரியா, நான் போறேன், நான் போறேன் முண்டம், நான் போறேன் போ.
கைத உள்ளே கிடந்து சாகு. நாளைக்கு உனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சா திமிர அடக்கிற கைத. நீ என்னதான் கட்டினாலும் என் மனசு மாறாது. நீதான் உன் மனசை மாத்திக்கணும். அதான் உனக்கு நல்லது, எனக்கு நல்லது. எல்லப்பா எல்லப்பா எல்லப்பா, நாளைக்கே உனக்கு கல்யாணம். கல்யாணம்? ஆமா, என் மகனுக்கு உனக்கு நாளைக்கே கல்யாணம். உடனே நடக்க வேண்டிய காரியத்தை கவனி போ.
அம்மா, என் அப்பா யாரு, அவர் எங்க இருக்காருன்னு நான் எத்தனை தடவை கேட்டாலும் நீங்க சொல்லல. இதுல ஏதோ சோகம் அடங்கிருக்குன்னு பயந்துதான் நான் இத்தனை நாளா பொறுத்துக்கிட்டு இருந்தேன். நான் இன்னும் சின்ன பிள்ளை இல்லை. அது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருந்தாலும் அதை தாங்கிக்கிற சக்தி எனக்கு இருக்கு. சொல்லுங்கம்மா. ஏமா தயங்குற? எங்க அப்பா யாருன்னு சொல்லிக்க கூட தகுதி இல்லாதவரா? கொலைகாரனா? கொலைகாரனா? இல்ல கட்டினவளை கை விட்டுட்டு கண்டவ கூட ஓடி போற ஐகங்களை எங்க அப்பன்னு ஒருத்தரா? ஏன் அழுற? அம்மா, என் கையில கொஞ்சம் கறி பூசி இருந்தாலும் அதை சுத்தப்படுத்தி சாப்பிட வைக்கிற நீ என் வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிற இவ்வளவு பெரிய கரியை துடைக்க ஏமா தயங்குற? நீ என்னை அடிச்சாலும் சரி கொண்டாலும் சரி, எங்க அப்பா யாரும் தெரிஞ்சுக்காம இந்த இடத்தை விட்டு போக மாட்டேமா. சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
மீனாட்சி, உங்ககிட்ட சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். இப்ப நான் போற காரியம் வெற்றிகரமா முடிஞ்சா லட்ச ரூபாய்க்கு மேல லாபம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நாம எந்த கவலையும் இல்லாம சந்தோஷமா இருக்கலாம்.
ஐயோ,
என்ன?
கொஞ்சம் தண்ணி விடுமா. மீனாட்சி, மீனாட்சி, உனக்கு என்னம்மா ஆச்சு? ஏம்மா அப்படி பாக்குற? நல்லா பாரு, கவலைப்படாத, நான் இருக்கிறேன். தைரியமாயிருமா, தைரியமாயிரு.
அதுக்கப்புறம் குப்புசாமி தான் என்ன கண்ணும் கருத்துமா காப்பாத்தினார். இவர் மகளும் மருமகனும் இறந்துட்டதுனால இவர் பேத்தி லீலாவையும் வளர்க்கிற பொறுப்பு எனக்கு ஏற்பட்டுடுச்சு. உனக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்கிற எனக்கு என்னைக்காவது அவரை சந்திப்போங்கிற நம்பிக்கை இன்னும் இருக்கப்பா.
இத்தனை வருஷமா நீ எங்கே இருக்கேன்னு தேடாதவரா அவன் வாழ்க்கை பத்தி வருத்தப்பட்டு வர போறாரு.
ராஜா, அவரை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? அவர் என்ன தேடி வந்திருக்கலாம், பார்க்க முடியாம ஏமாந்தும் போயிருக்கலாம் இல்லையா?
அம்மா, அவர் மேல இருக்க உனக்கு நம்பிக்கையை நான் மறுக்கவோ மாத்த விரும்பல. ஏம்மா, அவர் போட்டோ ஏதாவது இருக்கா அவங்க கிட்ட?
எதுவுமே இல்லையேப்பா.
பரவாயில்லம்மா, அவர் யாரு எந்த ஊரும் சொல்லுமா, நானே போய் தேடி பிடிச்சு கொண்டாந்து முன்னால நிறுத்துறேன். சொல்லுமா.
எனக்கு அவரைத்தான் தெரியும், மத்த விவரம் எதுவுமே தெரியாது.
நீ சொல்றது என்னாலே நம்ப முடியல. மத்தவங்க எப்படிமா நம்புவாங்க? புருஷன் யாருன்னு காட்ட முடியாத ஒரு களத்துல ஒரு தாலி, நெத்தியில ஒரு பொட்டுன்னு குத்தலா பேசுறவங்க முகத்துல நான் எப்படிமா முழிப்பேன்?
கடவுளே, நாம் பெத்த புள்ளையே நான் வார்த்தையால கொல்றானே, இவன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத நிலைமைக்கு என்ன ஆளாக்கிட்டியே. நான் இன்னும் உயிரோடு இருக்கணுமா? நான் இன்னும் உயிரோடு இருக்கணும்.
அம்மா, என்ன மன்னிச்சிடுமா. நமக்கு ஏற்பட்டிருக்கிற களங்கம் மறையில இருந்தாலும் பரவாயில்ல, உன் மஞ்சள் குங்குமம் மறியாம இருக்கிறதுக்காகவாவது அவர் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
உங்களுக்கு தேவையான சரக்கு How much?
Opium 10 lakhs.
15 lakhs. 20 lakhs. எங்க டெலிவரி பண்ணணும்? ஓகே. ஹலோ எல்லப்பா.
வணக்கம் பாஸ்.
இத்தனை நாள் எங்க போயிருந்த?
மாமா பைலோனட்டுக்கு போயிருந்தேன்.
அவர் பொண்ணு மேல கூட உனக்கு ஒரு கண்ணு இல்ல.
அது மட்டும் இல்லைங்க, அந்த பைலோனுடைய ஆட்களும் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி சரி கட்டலாம் தான் போயிருந்தேன்.
சபாஷ். நீ எப்ப வேணா இங்க வரலாம் போகலாம், ஆனா நம்ம பிசினஸ் ரொம்ப ரகசியமா இருக்கணும்.
என்ன உங்க புள்ள மாதிரி நினைச்சிருக்கீங்க, உங்களுக்கு நான் துரோகம் பண்ணுவேங்களா?
Very good. இந்தா செலவுக்கு வச்சுக்க, தேவைப்படும் போது சொல்லி அனுப்புறேன்.
Okay boss.
ஒண்ணு அலங்காரம் பண்ணி சீக்கிரமா மேலே கொண்டு வாங்க.
ஐயா ஐயா, பொண்ணு காணுங்க ஐயா.
அம்மா, நீ 1000 சொன்னாலும் வீட்டை விட்டு ஓடி வந்த பொண்ணோட கழுத்துக்கு தாலி கட்ட நான் தயாரா இல்ல. முதல்ல அவளை இங்கிருந்து போக சொல்லு.
அம்மா, இப்படிலாம் இவர் பேசுறதை விட இவர் கையால என்ன கொண்டு போட்டுட்டு சொல்லு.
அண்ணா, ராணிக்கு உன் மேல எவ்வளவு ஆசைன்னு உனக்கே தெரியும்.
தம்பி, நீ கைவிட்டுட்டா அவன் அப்ப இன்னைக்கே கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவான். அதனால வெறுப்பு ஏற்பட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டா.
நீங்க எல்லாரும் என்ன காரணம் சொன்னாலும் அதை கேட்க நான் தயாரா இல்ல. அம்மா, அவளை வெளியே அனுப்ப போறீங்களா இல்லையா?
மாட்டேன்.
அம்மா,
ஆமாடா, ஒரு பொண்ணோட மனசு பொண்ணுக்கு தாண்டா தெரியும். உன்னை போல ஆம்பளைங்களுக்கு தெரியுமாடா? இல்லைன்னா வாயும் வயிறுமா இருந்த என்ன பிரிஞ்சு போன உங்க அப்பா இது நாள் வரைக்கும் நான் என்ன ஆனேன்னு கூட தெரிஞ்சுக்காம இருப்பாராடா?
நிறுத்துமா. பெரிய அப்பா, இப்போது ஒத்துக்கிறியா என் அப்பா ஒரு அயோக்கியன்? இல்ல எங்க அப்பா போலவே எல்லா ஆம்பளைங்களும் அயோக்கியன் முடிவு பண்ணிட்டியா? அப்பா உன்னை கைவிட்டதை போலவே என்னை காதலிச்ச ராணியை நான் உதறி தள்ளுறதுல என்னம்மா தப்பு? நான் அப்பா பிள்ளை இல்லம்மா, அம்மா பிள்ளை. என்னை வளர்த்தவ ஒரு உத்தமி. நீ எனக்கு கத்துக் கொடுத்தது நீதி, நியாயம், நேர்மை. அப்பேற்பட்ட உன் பிள்ளை என்னைக்கு ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்ண மாட்டாமா. அந்த பயில்வானுடைய உடல் பலத்தையோ பண பலத்தையோ ஆள் பலத்தையோ பார்த்து பயப்படல. இந்த உலகமே எனக்கு எதிராக திரண்டு வந்தாலும் சரி, இந்த கழுத களத்துல தாலி கட்ட போறவன் நான் தான்.
அப்புறம் எதுக்குடா இவளை இப்படி எல்லாம் வேதனைப்படுத்துற? சீக்கிரமா கழுத்துல ஒரு தாலியை கட்டுற.
கட்ட போறேம்மா, கட்ட போறேன். ஆனா இப்போ இல்லை. நான் இவ கழுத்துல தாலி கட்டுறப்போ நீங்க 4 பேர் மட்டும் இருந்தா போதாது. இந்த பேட்டையெல்லாம் திரண்டு இருக்கணும், தெருவெல்லாம் பந்தல் போட்டிருக்கணும். ஊர் ஒரைய பப்ளிக்கா பரிசம் போட்டு இவ கழுத்துல தாலி கட்டுறேன். அப்ப
இவ்வளவெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் நீ ராணிய உடனே கல்யாணம் பண்ணிக்கிறது தான் நல்லது.
அம்மா, கல்யாண வயசுல ஒரு தங்கச்சி இருக்கும்போது அவ கல்யாணத்தை முடிக்காம நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு அவளை நல்லா இருக்காதுமா.
அப்படின்னா
அவசரப்படாதேம்மா, அவ படிப்பு முடியட்டும், அவ படிச்ச படிப்புக்கு ஏத்த மாப்பிள்ளை கிடைக்கட்டும், அடுத்த நாள் அவ கல்யாணம், அதுக்கப்புறம் என் கல்யாணம். அதுதான் என் திட்டம்.
திட்டம் நல்லா தான் இருக்கு. ஆனா கல்யாணம் ஆகாம ராணி நம்ம வீட்டுல இருந்தா 4 பேர் 4 விதமா பேசுவாங்களே.
<laughs> அந்த பேச்சுக்கே இடம் கொடுக்காத அளவுக்கு கட்டுப்பாடு நடந்துக்க என்னாலையும் முடியும்.
ராணியாலையும் முடியும். ஆனா
ராஜா,
அம்மா ஏதோ என்ன அறியாம பேசிட்டேன். அதை உன் மனசு புண்படுத்திருந்தா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு. அவரே
இப்படி முக்காடு போட்டுட்டு உட்கார்ந்துட்டா போதுமா? ஏய்யா, உனக்கு மானம் வெக்கம் ரோஷம் சூடு சொன்ன இல்ல
இல்ல இல்ல இல்லவே இல்ல. இருந்திருந்தா உன்னாட்ட ஒரு துப்பு கட்ட பயிர போய் என் மாப்பிள்ளைன்னு சொல்லி இப்படி வம்புல மாட்டிக்கிட்டு இருப்பனா?
பெத்த மகளையே இன்னொருத்தங்கிட்ட விட்டுட்ட அப்பனே மாமான்னு கூப்பிட்ட நான் தாயா மடைய. இனி உனக்கு எனக்கு எந்த உறவும் கிடையாது. உன் முகத்துல கூட நான் விழிக்க மாட்டேன்.